ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பின்பாகம். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு நீதிமானாக கண்டேன். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்று ஆண்டவர் நோவாவை பார்த்து சொல்லுகிறார். நோவா ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தபடியினாலே அவனுக்கு சொல்லுகிறார், உன்னை இந்த சந்ததியிலே நீதிமானாக கண்டேன் என்று சொல்லி. வேதத்திலே நீதிமான்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன என்று சொன்னால், சங்கீதம் 34:17 சொல்லுகிறது, நீதிமான்களுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று சொல்லி. நீதிமான்களுடைய ஜெபம் கேட்கப்படும். எனவே நீதிமானுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் முதலாவது அவன் ஜெபம் கேட்கப்படும். இரண்டாவது நீதிமானுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன என்று சொன்னால், நீதிமொழிகள் 3:33 வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, நீதிமானுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமானுடைய வாசஸ்தலம், அவனுடைய வீடு ஆசீர்வதிக்கப்படும், அவன் வசிக்கிற இடம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நீதிமான்களுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், அவனுடைய ஜெபத்தை கேட்கிறார், அவனுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது நீதிமானுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன என்று சொன்னால், நீதிமொழிகள் 11:8 சொல்லுகிறது, அவனை இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கிறார். நீதிமான் இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுகிறான். இக்கட்டான சூழ்நிலைகள், நெருக்கடியான காலங்களிலே தேவன் அவனோடு கூட இருந்து அவனை விடுவிக்கிறார். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, நீங்கள் நீதிமான்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். இரண்டாவது, நீங்கள் நீதிமான்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாசஸ்தலம் ஆசீர்வதிக்கப்படும். மூன்றாவது, நீங்கள் நீதிமான்களாக வாழ்ந்தால் தேவன் இக்கட்டுகளிலிருந்து உங்களை பாதுகாப்பார், விடுவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.